தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் ஈயவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் பகலவன் ஐயா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாம் சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் உற்பத்தியார் ஆறு மெய்யுணர்கள் குரல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ஒர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையா போர்த்துள்ள வேண்டா பிறப்பு ஐயா நீங்கள் சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் உள்ளம் உண்மை பொருளை ஆராய்ந்து அறிந்து தெளிகின்ற நிலை பெற்றுவிட்டால் வருகின்ற துன்பம் அதனை சாராது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நம் மனசாட்சிக்கு உண்மையாக நமக்கு நாமே நடந்து கொண்டால் எக்காலத்திலும் நம்மை துன்பம் நெருங்காது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஜையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரல அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்